நெஞ்சு சளி தொல்லையா, தொடர் இருமலா, வறட்டு இருமலா, உடனே இந்த கசாயத்தை செஞ்சு கொடுங்க. இந்த கசாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தொடர்ந்து இருமல் வந்து கொண்டே இருக்குதா? வறட்டு இருமலுக்காக நம்ம செய்ய போகிற கசாயத்துக்கு ஒரு ஸ்பூன் ஓமங்க, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு சின்ன ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் மிளகும் ஒரு ஸ்பூன் சீரகமும் முணுக்கிட்டு இதில் சேர்த்துக்குவோம். இடித்ததை சேர்த்துக்குவோம். இது கருந்துளசிங்க, வெள்ளை துளசியும் சேர்த்துக்கலாம். யாருங்க கருந்துளசி இது, இதையும் சேர்த்துக்குவோம். துளசி இலை ஆஞ்சாச்சு, இதில் போட்டுக்கலாங்க. 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இதில் அரை லிட்ரு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதை நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்கட்டுங்க. கொதி வந்துருச்சுங்க. இதில் என்ன வெற்றிலை சேர்த்துக்கணும். ஓமவல்லி இலை சேர்த்துக்கலாம், அதாவது கற்பூரவல்லி இலை. நம்ம ஊற்றின அரை லிட்ரு தண்ணியை 1/4 லிட்ரு தண்ணியாக வற்றணுங்க. இந்த கசாயம் வந்து மண்சட்டிலையும் ப்ரிப்பேர் பண்ணலாம். புது மண்சட்டியில். மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாலும் 2 நாளாக அங்கே குணமடைய. அது மாதிரி தான் இந்த மருந்தும் ஒரு நாள் ஆகும் குணமடைய. காலையில் குடித்தா சாயங்காலம் கொஞ்சம் சரியாயிருங்க. இறக்குறதுக்கு முன்னாடி கருப்பட்டி கொஞ்சம் போட்டுடலாங்க. பனங்கருப்பட்டிங்க, பனை வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற்றின அரை லிட்ரு தண்ணி இப்போ 1/4 லிட்ரு தண்ணியாக வத்திருச்சுங்க. போதும், அமர்த்திடுவோம். இது சத்தோட ஆறட்டுங்க, ரொம்ப சூடாக இருக்குது. கசாயத்துக்கு லாஸ்ட்டாக ஒன்று சேர்க்க போகிறோம். இது தேனுங்க. இது விறகடியில் கட்டி இருந்துச்சு, நானே எடுத்து இந்த தேன். இது எடுத்து வச்சு 2 மாதம் இருக்குங்க. ஆனால் கெட்டு போகாது நம்ம எடுக்கிற தேன். இது அசல் தேனுங்க, நம்ம விறகடியில் கட்டியிருந்த தேன். இதை இப்படியே வடிகட்டிடுவோங்க. இப்போ இந்த தேனை இதில் கலந்துடலாங்க. கலந்தாச்சு. இது இதமான சூட்டில் நீ இதை குடிச்சிடலாங்க.
இது சரியான வறட்டு இருமலுக்கு நம்ம தயார் பண்ண மருந்துங்க. நெஞ்சு சளியாக இருந்தாலும் குடிக்கலாம், வறட்டு இருமல் தொடர் இருமலாக இருந்தாலும் குடிக்கலாம். ரொம்ப இந்த மருந்து தொடர் இருமலுக்கு 2 காலையில் ஒரு டைம், நைட்டு சாயங்காலம் ஒரு டைம் குடிச்சிடணுங்க. குழந்தைகளுக்கு இருமல் தொல்லையாக இருந்தால் இந்த மாதிரி மருந்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த கசாயம் நம்ம முன்னோர்கள் செஞ்சு கொடுத்தது தாங்க. இப்போ கொஞ்ச நாளாக மறந்தாச்சு, செஞ்சு கொடுங்க குழந்தைகளுக்கு. இருமலுக்கு முதலுதவினா இந்த கசாயம் தாங்க, செஞ்சு கொடுங்க.